இந்த காய் சாப்பிடாதவங்களை கூட சாப்பிட வைக்கிற மாதிரி சூப்பரான சைடிஷோட தாங்க நான் இன்னைக்கு உங்களை மீட் பண்ண வந்திருக்கேன். நம்மள நிறைய பேர் குடமிளகா ஃப்ரைட் ரைஸ்க்கு மட்டும்தான் பயன்படுத்துவோம். அந்த ஃப்ரைட் ரைஸ்லேயே வந்தாலும் நீ என்ன வந்திருக்க உன்னை தூக்கி போட்டுட்டு தான் சாப்பிடுவோம்னு சொல்லி நம்மள நிறைய பேர் அந்த மாதிரி சாப்பிட்ருப்போம். முக்கியமாக குட்டீஸ். நிறைய பேருக்கு கேப்சிகம் பிடிக்காததுக்கு காரணம் அதில் வர பச்சை ஸ்மெல் தாங்க. கொஞ்சம் கூட பச்சை ஸ்மெல்லே இல்லாமல் இன்னைக்கு நான் சொல்கிற மாதிரி குடமிளகா வச்சு இந்த மாதிரி சைடிஷ் மட்டும் செஞ்சு பாருங்க. அப்புறம் மறுபடியும் இந்த சைடிஷ் எப்போ செய்வீங்கன்னு சொல்லி உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களும் உங்களுக்கு திரும்பி கேட்பாங்க. Hi friends, welcome to Kolathur Cooking. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வாங்க இப்போ நம்ம சமைக்க ஆரம்பிச்சிடலாம். ஃபர்ஸ்ட் இந்த சைடிஷ் செய்ய அரை கிலோ குடமிளகாவை எடுத்துக்கோங்க. அடுத்து குடமிளகாவை ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிட்டு, இந்த மாதிரி கட் பண்ணதுக்கு அப்புறம் அடுத்து குடமிளகாவில் இருக்க அந்த விதைகளை நம்ம நீக்கணும். அதுக்கு குடமிளகாவில் இந்த மாதிரி கையை விட்டு இப்படி பண்ணீங்கன்னா மேலே தூக்குனீங்கன்னா போதும், அழகாக இந்த விதை தனியாக வந்துடும். இப்போ மீதி இருக்க இந்த விதைகளையும் குடமிளகா இந்த மாதிரி திருப்பிட்டு கட்டிங் போர்டில் தட்டில் இந்த மாதிரி தட்டினீங்கன்னா எல்லா விதைகளும் வெளியே வந்துடும். இதே மாதிரி எல்லா குடமிளகாவிலும் விதைகளை நீக்கிக்கோங்க. ஏன் இந்த விதைகளை எடுத்துட்டு சமைக்க சொல்றேன்னா, இந்த விதைகளோட செய்யும் போது நம்ம செய்கிற கிரேவி சுத்தமாக நல்லா இருக்காதுங்க. அதனால இதை கண்டிப்பாக ரிமூவ் பண்ணிடுங்க. இப்போ விதைகளை நீக்கின குடமிளகாய் எல்லாமே இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. பாருங்க, நல்லா மெலிசா இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு ஃப்ரை பேனில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் ஆனியன் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கோங்க. வெங்காயம் பாருங்க இந்த மாதிரி பொன்னிறமாக வதங்கிடுச்சா. இப்போ இது கூடவே ஒரு மீடியம் சைஸ் தக்காளியும் சேர்த்துக்கோங்க. தக்காளி இந்த மாதிரி ஓரளவுக்கு வதங்கிட்டு வரும்போது நம்ம மசாலா ஐட்டம்ஸ் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் உப்பு, 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், இது எல்லாமே ஆட் பண்ணிக்கோங்க. சாரி ஃப்ரெண்ட்ஸ், நான் ஆட் பண்ணுற வீடியோ தெரியாமல் டிலீட் பண்ணிட்டு இருக்கேன், நான் மன்னிச்சுக்கோங்க. இந்த மசாலா ஐட்டம்ஸ் எல்லாமே சேர்த்து தக்காளி கூட நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம ஸ்டார்டிங்லேயே மிளகாத்தூள்லாம் ஆட் பண்ணுறதால எண்ணெயில் நல்லா வதங்கி சூப்பரான கலர் கொடுக்குங்க இந்த கிரேவிக்கு. இப்போ பாருங்க, தக்காளியும் நல்லா வதங்கி அந்த மசாலா கூட நல்லா மேஷ் ஆயிடுச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம கட் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா அரை கிலோ குடமிளகா, இதை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஆட் பண்ண இந்த குடமிளகாவை இந்த மசாலா கூட நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலந்ததுக்கு அப்புறம் ஒரு 7 நிமிஷம் மூடியை போட்டு இதை க்ளோஸ் பண்ணிடுங்க. ஒரு 7 நிமிஷம் மூடி போட்டு ஸ்லோ ஃப்ளேமில் கண்டிப்பாக இதை நீங்கள் வேக வச்சுக்கோங்க. அப்போ தான் இதில் இருக்க பச்சை ஸ்மெல் கம்ப்ளீட்டாக போகும். இப்போ கரெக்டாக ஒரு 3 நிமிஷம் தாங்க ஆயிருக்கு. நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இதில் பாருங்கள் எவ்வளோ தண்ணி வெளியே வந்திருக்கு. இந்த தண்ணி ஃபுல்லாக நமக்கு ட்ரை ஆகணும். இப்போ மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். உங்களுக்கு காமிக்கிறதுக்காக தான் நான் ஓப்பன் பண்ணேன். இப்போ கரெக்டாக 7 மினிட்ஸ் ஆயிருக்குங்க. இப்போ மூடி ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்க, ரொம்ப கலர்ஃபுல்லாக நம்ம போட்ட எண்ணெயும் லைட்டாக அங்கங்கே பிரிஞ்சு வந்திருக்கு. குடமிளகாயும் நல்லா வெந்திருக்கு. இதை ஒரு தடவை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இது கூடயே 200 கிராம் இறாலையும் சேர்த்து இந்த மசாலா கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம ஏன் ஸ்டார்டிங்லேயே எறா சேர்க்கல அப்படின்னா எறா ஓவர் குக் ஆகிடுங்க. ஓவர் குக் ஆயிடுச்சுன்னா அப்புறம் ரப்பர் மாதிரி ஆகிடும், சாப்பிட முடியாது, ரொம்ப ஹார்டாக இருக்கும். அதனால தான் குடமிளகா இந்த மாதிரி குக் ஆனதுக்கப்புறம் நம்ம எறாவை சேர்க்கிறோம். இப்போ குடமிளகாவையும் எறாவையும் நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இது ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. இப்போ 5 நிமிஷம் அடிச்சு நம்ம மூடி ஓப்பன் பண்ணிடலாம். பார்க்கவே பாருங்க, நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கு. குடமிளகாய் இறால் கிரேவி செம்மையா ரெடியா இருக்குங்க. நீங்க ஒயிட் ரைஸ்ல இதை பிசைஞ்சு சாப்பிட போறீங்கன்னா இந்த பதம் கரெக்டா இருக்குங்க. நான் இந்த கிரேவியை இன்னைக்கு சப்பாத்தி கூட தாங்க சர்வ் பண்ண போறேன். அதுக்கு இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆக்கிக்க போறேன். அதுக்கு இன்னும் ஒரு 2 நிமிஷம் தாங்க ஸ்லோ ஃப்ளேம்ல வச்சு இதை குக் பண்ணிக்க போறேன். 2 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்க, நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு எவ்வளோ அட்டகாசமா அப்படி செம்மையா ரெடியா இருக்கு.
இதில் கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி இலைகளை தூவி நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. டோட்டலாகவே 15 நிமிஷம் தாங்க ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரி சூப்பரான ஒரு கிரேவி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். மல்லி இலையும் தூவி நல்லா கலந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க, நம்ம குடமிளகாய் இறால் தொக்கு அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை சர்வ் பண்ணிடலாம். குடமிளகாயில ரொம்பவே சூப்பரான ஒரு தொக்கு நம்ம இன்னைக்கு செஞ்சிருக்கோம். இது சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நீங்கள் வெரைட்டி ரைஸ், லெமன் ரைஸ், புளி சாதம் இது கூடயே நீங்கள் இதை வச்சு சர்வ் பண்ணலாம். ரொம்பவே அட்டகாசமாக இருக்குங்க. ஒயிட் ரைஸ் கூடயும் சாப்பிடலாம். தோசை, சப்பாத்தி, பூரி இது கூடயே நீங்கள் இதை சர்வ் பண்ணீங்கன்னு வைங்களேன், டேஸ்ட் செம்மையாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.